இந்த பக்கம் போனீங்கன்னா பாரத் நகர், அதுக்கு பக்கத்துல பாரத் யூனிவர்சிட்டி. திருவஞ்சேரி ஏரியை முழுங்கிட்டு இருக்கு. திருவஞ்சேரி ஏரியை முழுங்கி இருக்கிற பாரத் யூனிவர்சிட்டிக்கு பட்டா கொடுக்க முடியுது. ஆனா அது அருகாமையில் இருக்கிற குடிசை மாற்று வாரியத்தில் குடியிருக்கிற பகுதி, அவங்க அங்க போய் குடியிருக்கல, அவங்க எங்கதான் குடியிருந்தாங்க தாம்பரத்துல. நாங்க ரோட அகலப்படுத்துறோம், ரோட விரிவுபடுத்துறோம் சொல்லி தொண்ணூறாம் ஆண்டு காலி பண்ணி அனுப்பிச்சிங்களே, அவர்களுக்கு முறையான சேலரி கொடுக்கணும்ல. வசதி படுத்த கிறிஸ்டின் காலேஜில இருந்து வேளச்சேரி ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஒரு கொஞ்ச இடத்துல பார்த்தா ரோடு குறுகலாவே இருக்கும். வசதியானவன் கேஸ் போட்டா அவனுக்கு ஆல்டர்னேட் இடம் கொடுக்குறீங்க, மார்க்கெட் வேலையை விட டூ டைம் த்ரீ டைம் கொடுக்குறீங்க. ஆனா இந்த பாமர மக்களுக்கு சேலரியா கொடுக்க மறுக்கிறீங்க. யாருக்கான அரசு? எனவே தமிழ்நாடு அரசு இப்பொழுது நீங்கள் அறிவித்திருக்கிறீர்களே, சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் எண்பத்தி ஆறாயிரம் குடியிருப்புகளுக்கு பட்டா. ஐயா முதல்வர் அவர்களே, நாங்கள் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்வது, சென்னை மாநகர் என்று அறிவித்திருக்கிற இடம் கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் வாழ்கிறார்கள். தாம்பரம் மாநகராட்சி இருக்கு, ஆவடி மாநகராட்சி இருக்கு. இந்த பகுதிகளில் வாழக்கூடிய குடும்பங்களுக்கு எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா கொடுப்பாங்கன்னு பார்த்தா இங்க கிடையாது. அது கூட சென்னையை சுத்தி பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு. நங்கநல்லூர்ல போனீங்கன்னா எழுபத்தஞ்சு சதமான நிலம் அனாதீனம். மதுரவாயலுக்குள்ள போனீங்கன்னா தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு இடம், ஏரி புறம்போக்கு, பாட்ட புறம்போக்கு, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பகுதி. இப்படி இந்த பகுதிகள் முழுவதும் பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் பல கோடிகளை செலவு செய்து டெவலப் பண்ணி வச்சிருக்கிறான். அவர்களுக்கு பட்டா கொடுக்க மனசு வரலன்னா ஏன்? அனாதீனம்னா அதை எப்படி ரியல் எஸ்டேட் மாபியாவோட சேர்ந்து ஆட்டை போடுறது? மாடம்பாக்கம் ஏரி எனக்கு தெரிஞ்சு சென்னை சுத்தி இருக்கிற பகுதியில மாடம்பாக்கம் ஏரி மட்டும்தான் இன்னும் பொல்யூட் ஆகாம இருக்கு, ஆக்கிரமிப்பாகாம இருக்கு. அந்த ஏரியை பொல்யூட் பண்ணுவதற்கும் ஆக்கிரமிப்பதற்கும் இன்றைக்கு சில விஷமிகள், ரியல் எஸ்டேட் மாபியாக்கள் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தாம்பரம் மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளும் துணை போகிறார்கள். ஒருத்தர் தாம்பரம் அந்த மாடம்பாக்கம் ஏரியில பெரிய காம்பவுண்ட் சுவர் கட்டுறான். இந்த ஏரி எதுவாயின்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? ஏரி எதுவாயில ஒரு அரை கிலோமீட்டர்ல மழை காலம் வந்தா தண்ணி இருக்கும். அப்ப யாரும் கிட்ட போக மாட்டாங்க. சம்மர் காலம் வந்துருச்சுன்னா தண்ணி உள்ள போயிடும். என் நிலம் அதுக்கு முன்னாடி இருக்குன்னா என் நிலத்தை ஒட்டி இருக்கிற பகுதியில மானாவாரி பயிர் போடுவேன். தண்ணி வந்தா முடிஞ்சிச்சு, நான் வெளில போயிடுவேன். இது அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலம். இந்த நிலத்தை அரசு அதிகாரிகளை வைத்துக் கொண்டு, சிஎம்டி அதிகாரிகளை வைத்துக் கொண்டு, போலி பட்டாவை வைத்துக் கொண்டு ஏரியை ஆக்கிரமிக்கிறான். யார் அந்த பில்டர்? அப்ப என்ன அவ்வளவு பெரிய புடிக்கியா? அவனுக்கு மேயர் குடிக்கிறாரு, துணை மேயர் குடிக்கிறாரு, தமிழ்நாடு அதிகாரிகள் குடிக்கிறீங்க. உடனடியாக அந்த காம்பவுண்ட் அகற்றப்படணும். அந்த ஏரி முழுமையாக பாதுகாக்கப்படணும். அந்த ஏரி தான் சிட்டப்பாக்கத்து குடி தண்ணி கொடுக்குது. அந்த ஏரி தான் மாடம்பாக்கத்து குடி தண்ணி கொடுக்குது. அந்த ஏரியில இன்னைக்கும் அறுநூறு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு பேசுவதற்கும் சொல்லுவதற்கும் சம்பந்தத்தோடு இருக்கணும். வாய் இனிக்க பேசிட்டு வயிறு வலிக்கு இடிப்பதை அனுமதிக்க முடியாது.